Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வெஜ் கொத்துக்கறி மசாலா எப்படி பண்ணுறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான்வெஜ் சாப்பிடாதவங்க இந்த புரட்டாசி மாதத்தில் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது சூட்டபுளாக இருக்கும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் தேவையான அளவுக்கு மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். மீல் மேக்கரை சுடுதண்ணியில் ஒரு 5 நிமிஷம் போட்டு நல்லா ட்ரையாக புழிஞ்சிட்டு இந்த மாதிரி கொத்துக்கறி மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கிற போகிறோம். இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். அடுத்து இது கூட நம்ம சேர்க்க போகிற பொருள் பார்த்திங்கன்னா 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சுட்டு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா மீல் மேக்கர் மட்டும் வச்சு கூட செஞ்சுக்கலாம். அடுத்து இதுக்கு நம்ம ஒரு பொடி ரெடி பண்ண போகிறோம். மிக்சி ஜாரை எடுத்துக்கலாம். இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா 2 துண்டு பட்டை எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கல்பாசி எடுத்துக்கோங்க. 2 ஏலக்காய், 4 பீஸ் கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. முழு தனியாக இருந்தால் கூட அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். தனி மிளகாத்தூள் எடுத்திங்கன்னா 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொரகொரப்பாக எடுத்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து கடாயில் தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்ட எந்த ஆயில் வேணாலும் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா இது கூட வெங்காயம், பெரிய வெங்காயம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. நான் பெரிய சைஸாக 2 பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இந்த மசாலாவுக்கு வெங்காயம் கொஞ்சம் கூட சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிடலாம். இப்போ வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட நாட்டு தக்காளி சேர்க்க போகிறேன். நார்மல் தக்காளினா 2 பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்து தக்காளி நல்லா சுருளை வதக்கிடலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதையும் ஒரு 2 செகண்ட் நல்லா வதக்கிடுங்க. நம்ம எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு இந்த மசாலா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்ச பொடி எல்லாத்தையும் சேர்த்துருங்க. நம்ம இது எல்லாமே பச்சையாக அரைச்சிருக்கோம். இந்த மசாலாவோட சேர்த்து நம்ம வதக்கும்போது ராசுமல் அதிகமாக தெரியாது. நல்லா இதை ஒரு 2 செகண்ட் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச மீல் மேக்கர் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கிடலாம். இது நீங்கள் வெரைட்டி ரைஸ் கூட வச்சு சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மிக்ஸ் ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம உருளைக்கிழங்குலாம் சேர்த்துருக்கனால சீக்கிரமாக திக்காயிரும். இது ஒரு 10 நிமிஷம் நல்லா சிம்மில் வச்சு கொதிக்க வச்சிட்டிங்கன்னா சூப்பராக நம்மளோட கொத்துக்கறி மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா LIKE பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு SUBSCRIBE பண்ணுங்கள். Thank you.